இவ்வளோ பண்ணியும் மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டியே அப்படின்ற மாதிரி தான் சில சம்பவங்கள் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் இந்த பாட்டி போடுற கொண்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி இன்றைக்கி நம்மளும் போட்டு பார்க்கலாமேன்னு போட்டேன். போட்டுட்டு அது நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு உடனே மாற்றணும்ல, நான் மாற்றாமல் அந்த கொண்டையோடையே எல்லா வீடியோவும் எடுத்துட்டேன். வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த கொண்டை இருக்குன்னு. என்ன பண்ணுறது, சரி நம்ம சொந்தங்கள் தானே, பார்த்தா பார்க்கட்டும் அப்படி என்ன நினச்சிட போகிறாங்கன்னு அப்படியே வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். யாரும் கேலி பண்ணக்கூடாது சரியா. சர்ச்சில் கேலண்டர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, போய் குட்டீஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்துட்டு எந்த பொருளுமே இல்லை சமைக்கிறதுக்கு, சாப்பாடு மட்டும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்ட்டு. வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருந்துச்சு. இந்த நேரத்தில் மீன்காரன் ஒருத்தர் வந்தார். வேறு எதுனா மீன் இருக்குன்னு வேகமாக போய் பார்த்தேன். பார்த்தா காரப்பொடி மட்டும்தான் ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. ஒரு கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்களா, சரி வாங்கிடலாம் மஞ்சப்பால் ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். மீன் அப்படியே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி வேறு வீட்டில் இல்லையா, அப்படி போய் எடுக்க போயிட்டோம். எடுக்க போகிறேன்ற சாக்கில் கொஞ்சம் ஊரையும் சுற்றி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். எங்கள் ஊர் வந்து செம்ம அழகாக இருக்கும். சுற்றி பச்சை பசேன்னு வயக்காடு, நடுவால ஊரணி ஓட, அப்புறம் ஸ்பெஷலாக எங்கள் செவத்தியாரப்பா கோயிலுன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே பயங்கரமான மழை வந்துருச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் விஷஸ் வந்து ஹரிதா அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே, ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.